Energy Times நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைக்கி வந்து நம்ம வர்மக்கலை வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மூட்டு வலி சார்ந்த வர்மப்புள்ளி. காலில் இருக்கிற மூட்டு வலி நிறையா பேர்த்துக்கு வலி தாங்க முடியாத வலி இருக்குது. அந்த மூட்டு வலியை கால் சார்ந்த வர்மம் முதல்ல வந்து முப்பதுக்கு மேலே இருக்குது. அந்த முப்பதையும் கொடுக்கும்போது தான் ஃபுல் ரிசல்ட் கொடுக்க முடியும். ஆனால் இப்போ வந்து நான் வந்து மூணு வரி மூணு வர்மமோ நாலு வர்மமோ உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் இப்போதைக்கு ரிலீஃப் கிடைக்கும். அந்த ரிலீஃப் கிடைச்ச உடனே உங்களுக்கு இந்த வர்மா எண்ணெய் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும், என்கிட்டயே கிடைக்கும். உங்களுக்கு இந்த டப்பாவை நீங்கள் வந்து கொரியர் பண்ணுவேன் நான். உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மூட்டு சார்ந்த வர்மம் வந்து முதல்ல ஏன் வருதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா இந்த மூட்டு வலி வர்றதுக்கான காரணம் எலும்பு தேஞ்சு போச்சு, எலும்பு தேஞ்சு போச்சு, இந்த மூட்டை மாற்றணும், அப்போ தான் சரியாகும் சரியாகும் சொல்கிறாங்க. எலும்பு எப்படிங்க தேயும்? கொஞ்சம் யோசிங்க. இப்போ நீங்கள் எப்படி எகிப்துலலாம் போய் பார்த்தீங்கன்னா மம்மிஸ்லாம் எடுக்கிறாங்க. மூணாயிரம் வருஷம் கழித்து நாலாயிரம் வருஷம் கழித்து மம்மிஸ்லாம் எடுக்கிறாங்க. மம்மிஸில் என்ன கிடைக்கிது உங்களுக்கு? எலும்பு தான் கிடைக்கிது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டைனோசர் எல்லாம் அழிஞ்சு போய் பல லட்சம் வருஷங்கள் ஆச்சுன்றாங்க. எல்லாம் தோண்டி எடுக்கிறாங்க, பாறையில் தோண்டி எடுக்கிறாங்க, எலும்பு தான் கிடைக்கிது. நம்ம வந்து ஒரு ஒரு யாராவது செத்து போயிட்டாங்கன்னா போய் போ எரிக்கிறோம். நம்ம காலையில் அந்த அஸ்தி கரைக்கிறதுக்கு வாங்கிட்டு வரோம். என்னத்தை தொலைவி எடுத்தால் என்ன எடுத்துகிட்டு வரோம்? அந்தந்த ஸ்பாட்டில் இருக்கிற எலும்பு தான் தூக்கிட்டு வரோம். எலும்பு என்றைக்குமே கரையாதுங்க, தேயாதுங்க. எலும்பு தேயறதுன்னு சொல்கிறது ஒரு பித்தலாட்டம் வேலை. எலும்பு நொறுங்கும், தேயாது. சரிங்களா? கால்சியம் சத்து பற்றாக்குறை இல்லாதனால பொடி பொடி ஆகுமே தவிர உங்களுக்கு எலும்பு தேயறதுக்கான வாய்ப்பே கிடையாது. மூணாயிரம் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கிடைக்கிற மம்மியில் கிடைக்கிற எலும்பு நம்ம எப்படிங்க இப்போ பிறந்து ஒரு ஐம்பது அறுபது வருஷத்தில் எப்படிங்க எலும்பு தேயும்? அதுக்கான எனர்ஜியை நம்ம கொடுக்கறது இல்லைங்க. இப்போ நம்ம பொழுதுனிக்குமே இன்றைக்கி வந்து கீழே யாரும் இந்த மாதிரி சப்பலாங்கால் போட்டு உட்காரதில்ல. எல்லாருமே ஒரு நின்றுக்கிட்டு இருக்கோம், வண்டி ஓட்டுறோம், சேரில் உட்காடுறோம், இந்த மாதிரி பண்ணுறோம். கீழே கால் தொங்க போட்டால் குதிகாலில் போய் அந்த ரத்தம் பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கும். ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் மறுபடியும் மேலே வரும். மேலே வரும்போது பிக்கப் கிடைக்காது அந்த ரத்தத்துக்கு. பிக்கப் கிடைக்காதனால அங்கேயே ஸ்டே ஆகி அந்த அந்த ரத்தம் வந்து அங்கேயே கெட்டு போயிடுது. அப்போ அந்த ரத்தம் கெட்டு போனதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்து ஃபஸ்ட்டு பாத வலி, எலும்பு வலி, மூட்டு வலி, அப்புறம் தொடையில் இருக்கிற முதுகு வலி, அப்புறமேட்டு இடுப்பு வலி எல்லாம் வரிசையாக ஒன்று ஒன்றா வருது. அதுக்கு அது டாக்டர்கிட்ட நம்ம போய் ஸ்கேன் பண்ணோன்னா அது தேஞ்சு போகுது, இது தேஞ்சு போச்சு, இதை மாற்றணுமே சொல்கிறாங்க தவிர யாரும் சரி பண்ணுறதுக்கு ஆளே கிடையாது. வர்மத்தில் பொறுத்த வரைக்கும் இந்த வர்ம புள்ளி கொடுக்கும்போது அப்படியே மேஜிக் மாதிரி உங்களுக்கு சரியாகும். சரிங்களா? நீங்கள் இதை கொடுத்து பாருங்கள். கொஞ்சோண்டு ரிலாக்ஸாக இதை நல்ல ஒரு ஓரளவுக்கு ச சரியாச்சு அப்படின்னா ஒரு நம்பிக்கை இருந்தால் என்கிட்ட வாங்க, நான் வைத்தியம் பண்ணி சூப்பராக உங்களுக்கு வந்து பழைய மாதிரி ஆக்கி காட்டுறேன்.
சரிங்களா? சித்தர்களை நம்பி வாங்க, என்னை நம்பி வராதிங்க. நான் ஒரு கருவி தான். இந்த கைங்கிறது சித்தர்களோட கை. அவங்க எனக்கு சில வேலைகள் கொடுத்துருக்காங்க. அவங்க கொடுக்குற வேலையை நம்ம செய்கிறோம். சரிங்களா? எப்பயுமே உங்களுடைய குலதெய்வமோ சித்தர்களை நம்பி நான் ஒரு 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 கருவியாக இருந்து உங்களை நான் சரி பண்ணுறேன். நான் வாங்க இப்போ வந்து அந்த கால் வலி சார்ந்த எலும்பு வலியாக உங்களுக்கு நான் காட்டுறேன். உங்களுக்கு மூட்டு வலிக்கான வர்ம புள்ளி இதை பாருங்கள். பாருங்கள், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குதிகால் வர்மம். இந்த இடத்துல இருந்து கரெக்டாக ஏழாவது விரல், ஏழாவது விரல் வச்சிங்கன்னா இந்த இடத்துல பிடிச்சி நேர் மேல் நோக்கி தூக்கி அழுத்தணும். இது குதிகால் வர்மம் இது. சரிங்களா? இந்த அலும்பு இந்த இந்த நரம்பு அழுத்தும் போது ரத்தம் சல்லுன்னு மேலே போகும். மேலே போகும்போது இந்த இடத்துல இருக்கிற மூட்டு வலி ஈஸியாக சரியாக போயிடும். ரெண்டாவது வர்மம் வந்து கீழ் மண்ணை அடங்கல். இந்த மேடு மாதிரி இருக்குது தெரியுங்களா? இந்த பகுதிக்கு நடு பகுதியிலேருந்து ஒரு விரல் கீழே இது எல் மாதிரி வச்சுக்கிட்டு லேசாக இப்படி அழுத்தணும். சரிங்களா? இந்த இடத்துல லேசாக இப்படி அழுத்தும் போது பத்து செகண்ட் வைக்கும்போது இந்த இங்கேருந்து இங்கே அழுத்துறோம், இங்கேருந்து அடுத்த அழுத்த அழுத்துறோம். அடுத்தது மேல் மண்ணை அடங்கல். இந்த மடங்குற மூட்டுக்கு ஒரு விரல் கீழே, ஒரு விரல் கீழே அதே மாதிரி அழுத்துறோம். சரிங்களா? இப்போ அடுத்தது மூட்டு வர்மம். இந்த மடங்குற இடத்துலையே மைனஸ் மாதிரி வச்சு அழுத்துறோம். மைனஸ் மாதிரி வச்சு அழுத்தும் போது இந்த நாலு வர்மமும் கொடுக்கும்போது ஈஸியாக உங்களுக்கு சரியாக போயிடும். கொடுத்துட்டு எண்ணெய் போட்டு நல்லா தேய்ச்சி விடும்போது உங்களுக்கு ஈஸியாக சரியாக போயிடும். சரிங்களா?
இது பார்த்தீங்கன்னா முடவாட்டுக்கால் கிழங்கு சூப்புங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்காடு, நம்ம சேலம் சுற்றி இருக்கிற பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏற்காடு மலையில் கிடைக்குதுங்க, கொல்லி ஹில்ஸில் கிடைக்குது. இதை வந்து நம்ம எடுத்து பதப்படுத்தி இதை வந்து நம்ம ஒரு பொடியாக பண்ணுறோம், அதாவது ஒரு சூப் ஐட்டமாக பண்ணுறோம். இப்போ ஐயா வந்து சொல்லும்போது முட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய அருமருந்தாக இருக்குங்க. இது ஒரு மிகப்பெரிய உணவு பொருளும் கூட. இப்போ அந்த காலத்து சித்தர்கள் வந்து சித்தர்களுடைய பாடல்களே வந்து இது வந்து ஆகாய ராஜா அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இதை வந்து நம்ம வந்து க டீ காஃபிக்கு பதிலாக ஒரு நல்ல ஒரு ஆல்டர்னேட்டிவ் காலை மாலை நம்ம வந்து இது ஒரு சூப் வச்சு குடிக்கும்போது முட்டி வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, நரம்பு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் நம்மளுக்கு சரியாகுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டும் அந்தளவுக்கு இருக்கும். இது பேர் வந்து பார்த்திங்கன்னா முடவாட்டுக்கால் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்கால் மாதிரியே ஒரு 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 வகையான கிழங்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சைவ கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த மலைப்பகுதியில் மலை இடுக்குகள் வேர்கள் இருக்கிறதுனால அதில் இருக்கிற சக்திகள்லாம் உறிஞ்சி வ வளர்றதுனால இதோட இதில் வந்து த சக்தி ரொம்ப அதிகமாக இருக்குங்க. உடம்புல இருக்கிற கழிவுகள் எல்லாம் அந்த எல்லா இடத்துலையும் ஜாயின்ஸில் வந்து தேங்கி நிற்கும். அந்த மாதிரி கழிவுகளை வந்து இயற்கை முறைப்படி ஐயா சொன்ன மாதிரி இயற்கை முறைப்படி உங்களுக்கு இந்த கழிவுகளை நீக்கிறதுக்கு காலை மாலை இதை வச்சு நம்ம சூப் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இதோட ரிசல்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதில் வந்து அதிகமான சக்திகள் இருக்குங்க. உடலுக்கு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இது ஒன்று வருமுன் காப்போம் அப்படின்ற ஒரு இதில் நாம் இதை எடுத்துக்கலாங்க.
இப்போ நம்ம வர்மக்கலை எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நான் சேலத்தில் இருக்கேன், முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இங்கே வந்து வர்மக்கலை வந்து தலையிலேருந்து பாதம் வரைக்கும் எல்லா வர்ம புள்ளிகளுமே உங்களுக்கு எளிமையான முறையில் எல்லாம் ஃபுல் சிலபஸில் ஏழு சிலபஸ் இருக்குது. சில சித்த ரகசியங்கள் இருக்குது. அதோடு சேர்த்து உங்களுக்கு நீட்டாக உங்களுக்கு நான் உங்களுக்கு வந்து கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன். ப்ராக்டிக்கல் கிளாஸ் தான், ரெண்டு நாள் கிளாஸு எல்லாமே கவர் பண்ணிடுவேன். நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வர்ம புள்ளிகளையும் கவர் பண்ணிடுவேன். தட்டு வர்மம் பதினாலு வர்மங்களையும் கவர் பண்ணிடுவேன். மசாஜ் வர்மம் இருபத்தி ரெண்டு தலை மசாஜ் வர்மம் கவர் பண்ணிடுவேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் எண்ணெய் தேய்க்கிற முறையும் நீட்டாக எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். சரிங்களா? யாருக்காச்சும் விருப்பம் உள்ளவங்க, இது இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க மட்டுமே சேலம் வந்து கற்றுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க, டைரக்ட் கிளாஸ் தான் வரணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க தயவு செஞ்சு கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி என்னை தொடர்பு கொண்டு டீட்டெயில்ஸ் கேட்டுக்கிட்டு கண்டிப்பாக வந்து வர்மக்கலையை குடும்பத்தில் ஒருத்தர் கற்றுக்கோங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.